Hi friends, welcome to Asif YouTube channel. இன்றைக்கி பீட்ரூட் கூட்டு செய்யலாம். எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், பீட்ரூட் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதுக்கு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னவென்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், வெங்காயம் 2 பெரிய சைஸில் நறுக்கி வச்சுருக்கேன். 2 தக்காளி மீடியம் சைஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, 2 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இப்போது இதை நல்லா குக்கரில் எண்ணெய் விட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டு இப்போது வெங்காயம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இப்போது பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு சீக்கிரமாக வெங்காயம் வதங்கும். உப்பு சேர்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேயே. இப்போது 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். தனியாக எடுத்திருக்கேன். அது இப்போ தேவையான அளவு காரத்துக்கு உங்களுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க, மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இந்த மசாலா வெங்காயம் தக்காளி வதங்கின பிறகு பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பீட்ரூட், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொத்தமல்லி தூவிடலாம், கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி. இப்போது இதை நல்லா சேர்த்து வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா பீட்ரூட்டு காய்க்கு நல்லா ஒரு விசில், ஒரு 5 விசில் விட்டுடலாம். வெந்த பிறகு பாருங்கள், கடலப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேர்த்து குக்கர் மூடி வச்சு 5 விசில் விட்டுடலாம். இப்போது நல்லா காய் வதங்கின இதுவான பிறகு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் தண்ணி சுண்டுற அளவுக்கு நம்ம திரும்ப ஒரு 2 விசில் சேர்க்குறது இருந்தாலும் போடுங்க, இல்லை அப்படியே வேக விடுங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சு, திக்னஸ் ஆகிடுச்சு. பருப்பும் வெந்திருக்கு பாருங்கள், கடலப்பருப்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பீட்ரூட் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. Bye friends.